Singam 3 teaser யூடியூபில் 20 லட்சம் பார்வையாளர்களை கடந்துள்ளது. அதில் surya பேசுவது போன்ற ஒரு வசனமும் இடம்பெற்றிருக்கிறது. நாம் பார்த்ததையெல்லாம் திங்கிற ஓனாய் இல்ல, பசிச்சா மட்டுமே வேட்டையாடுற சிங்கம் என்பது போன்ற ஒரு வசனம். உண்மையாகவே ஓநாய் பார்த்ததையெல்லாம் சாப்பிடுமா? அதன் இயல்புகள் என்ன? அது குறித்து விளக்குகிறார் உயிரியல் துறை பேராசிரியர் டாக்டர் ராமசுப்பு. ஓநாய் நாய் குடும்பத்தை சேர்ந்தது. வீட்டு நாயை விட உருவத்தில் பெரியது. ஓநாய்கள் வட அமெரிக்காவிலும் ஆசிய காடுகளிலும் அதிகமாக காணப்படுகின்றன. கூட்டமாகவே வாழும் பழக்கப்பட்ட ஊனுண்ணி பாலூட்டி வகையை சேர்ந்தது. ஓநாயை பழக்கி வேறு இனமாக திரித்து உருவாக்கியதுதான் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் என்கின்றார்கள் உயிரியல் வல்லுநர்கள். ஓநாய்களில் வெண் ஓநாய், செந்நாய் என இரண்டு வகைகள் மட்டுமே இன்று உயிரோடு உள்ளன. செந்நாய் இன்று காடுகளில் முற்றிலுமாக அழிந்து போனதாக சொல்லப்படுகிறது. சிங்கத்தைப் போலவே ஓநாயும் பசித்தால் மட்டுமே உணவை உண்ணும். ஓநாய் தன்னுடைய நாய் குடும்ப வழக்கப்படி தன்னை விட சிறிய மிருகங்களை வேட்டையாடி உண்ணும். ஓநாய் வேட்டையாடும் முறையில் ஒரு நேர்த்தியும் தந்திரமும் இருக்கும். எப்பொழுதும் யூ வடிவ முறையில் ஓநாய் கூட்டமாக வேட்டையாடும். ஒரு முறை குறிவைத்து விட்டால் சிங்கத்தின் பார்வையில் மட்டுமல்ல, ஓநாயின் பார்வையிலிருந்தும் தப்பிக்கவே முடியாது. ஓநாயானது 35 முதல் 55 கிலோ எடையும் 75 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். பெண் ஓநாய்கள் சற்று சிறியதாக இருக்கும். பெண் ஓநாய்களுக்கும் தனது குட்டிகளுக்கும் ஆண் ஓநாய் உணவினை வேட்டையாடி கொண்டு வரும். தன்னை விட உயரமான விலங்குகளை ஓநாய் வேட்டையாடுவதில்லை. அதேபோல் தான் வேட்டையாடிய உணவினை மிச்சமும் வைப்பதில்லை. மான், காட்டு முயல் என்றால் ஓநாய்களுக்கு வேட்டையாடுவதில் ஆர்வம் அதிகம். காட்டு விலங்குகளில் சிங்கம் மட்டும்தான் வேட்டையாடும், மற்ற விலங்குகள் வேட்டையாடுவதில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது என்று கூறுகிறார். டீசருக்கும் படத்துக்கும் ரைமிங் டைமிங் எல்லாம் முக்கியம்தான், ஆனா லாஜிக்கும் முக்கியம் இல்லையா?